சிகிச்சை. அப்ப நம்ம கால் பாதங்களை அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் பயன்படக்கூடிய இந்த கால் பாத சிகிச்சை முறையை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு பார்க்குற கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, ஆக்சிபிட்டல் ஹெட்டேக், பின்பக்க தலைவலி, இவற்றுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் கால் பகுதியில் அந்தந்த பாயிண்ட் எந்தெந்த இடத்துல இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்குறோம். ஏன்னா நமக்கு தலை வந்து முக்கியமானது. இப்போ தலை முக்கியமானது அப்படின்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த நெயில், இந்த நெயில்ல இருந்து பார்க்க போறப்ப இந்த இடத்துல இருந்து இந்த எலும்புடைய பேர் வந்து மீடியல் மேலியலஸ் அப்படின்னு சொல்றது. மீடியல் சைடில் இருக்கிறதுனால அதுக்கு நேராக வர்றதுதான் எண்டிங் பாயிண்ட் தான் ஸ்பைனல் கார்டு. இந்த ஸ்பைனல் கார்டு அப்படிங்கிறது முதுகு தண்டுவடம். இதுல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே வந்து இது வரைக்கும் முடிஞ்சிரும். இந்த பகுதியில் வர்றதுதான் முதுகுடைய தண்டுவடத்துடைய பகுதி. இந்த தண்டுவடம் வந்து எப்போதுமே நமக்கு ஒரு பிளெக்சிபிள் தன்மையா இருக்கும். நம்ம சின்ன குழந்தையில குதிக்கலாம், ஓடலாம், ஆடலாம், நம்ம வளையலாம், எல்லாத்துக்கும் வந்து பிளெக்சிபிள் தன்மை இருக்கும். அந்த தண்டுவடத்துல தான் பிரெயினோட தொடர்புடைய மூளை, முகுளம், தண்டுவடம் அப்படியே வந்துட்டு இருக்குது. நிறைய நம்ம உடல்ல இருக்கிற நிறைய நரம்பு இணைப்புகள் இதுல வந்து நிறைய பிரான்ச்சஸ் போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பிளட் வெசல்ஸ், இரத்த குழாய்களுடைய பிரான்ச்சஸும் நிறைய போயிட்டு இருக்கும். அப்போ அந்த தண்டுவடத்துல இருக்கக்கூடிய பகுதிகளில் ஃபர்ஸ்ட் வந்து சர்வைக்கல் என்று சொல்லக்கூடிய ஏழு எலும்புகளுடைய இணைவு பகுதி. இந்த பகுதி தான் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, கழுத்தெலும்பு தேய்வினால் வரக்கூடிய பிரச்சனைகள், கழுத்து பகுதியில் செல்லக்கூடிய நரம்புகள் அழுத்தத்தினால் ஏற்படக்கூடிய மயக்கம், கழுத்து பிடிப்பு, மென்டல் டிசார்டர், அதே மாதிரி சில பாதிப்புகள் ஏற்படும் உடல் வந்து கோமா ஸ்டேஜ் ஆயிரும். அதே மாதிரி ஐம்புலன்கள் என்று சொல்லக்கூடிய கண் பாதிப்பு, காது பாதிப்பு, பேச்சு குறைபாடு எல்லாமே வந்து இந்த நெர்வ் கனெக்டட் வந்து சர்வைக்கல்ல உள்ளது. அப்ப பெரும்பாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் பார்த்து இந்த கம்ப்யூட்டர் சிஸ்டத்துல இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து கழுத்து வந்து ஸ்டிப் ஆயிடும், திருப்ப முடியாது. நிறைய பேருக்கு எப்போதும் கழுத்து வலி இருந்துகிட்டே இருக்கும், நிமிர்ந்து நிற்க முடியாது, சிஸ்டத்தை பார்க்க முடியாது. அப்ப அது ஸ்டிப் ஆகுறதுனால என்ன ஆகும், அதனால வந்து ஹெட்டேக், தலைவலி அதிகரிக்கும், மென்டல் டென்ஷன் அதிகரிக்கும், தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறாங்க. இப்படி பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகிறது. நம்ம வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த த்ரீ ஃபிங்கர் கவர் ஆகக்கூடிய பகுதி தான் சர்வைக்கல் அப்படின்னு சொல்றது. இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக கழுத்து பகுதியில் செல்லக்கூடிய நரம்புகள் தூண்டப்படுகிறது. கழுத்திலிருந்து தலைப்பகுதியில் செல்லக்கூடிய இரத்த குழாய்கள் தூண்டப்படுவதால் சீரான இரத்த ஓட்டம் தலைப்பகுதிகள் ஃபுல்லா செல்வதற்கு உதவுது.
அதன் மூலமாக இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பிரச்சனைகள் முழுமையாக அதிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை வந்து நூறு சதவீதம் இன்றைய காலகட்டத்தில் உதவுது. அப்ப எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்கணும், அந்த பாயிண்டுடைய கரெக்ட் லொக்கேஷன் என்ன, இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த படிப்பவர்களுக்கு பயிற்சியை சொல்லித்தர்றோம். சிகிச்சை பெற வருபவர்களுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில முறையாக வந்து அழுத்த முறை சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஆக கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, கழுத்தெலும்பு தேய்மானம், cervical spondylosis, cervical spondylitis, migraine, அதே மாதிரி ஐ ப்ராப்ளம், மென்டல் டிசார்டர், இந்த வலிப்பு நோய்கள் எல்லாத்துக்கும் வந்து இந்த சர்விக்கல்ல கொள்ளக்கூடிய நரம்பு மண்டலம் வந்து மிக முக்கியமானது. அப்போ வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது பார்த்தோம்னா இந்த கட்டை தான் நாங்கள் பயன்படுத்துறது. இது மாதிரி so many type of the rollers இருக்கு. இப்போ கொடுக்குறோம் பாருங்க, இந்த இடத்துல வச்சு அப்படியே அழுத்தத்தை கொடுக்குறது. இது வந்து இப்போ கொடுக்கக்கூடிய அழுத்தமானது நம்ம கொடுக்கறது கழுத்து வலி, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, இதெல்லாம். இதுல இருந்து இந்த மாதிரி அழுத்தத்தை கொடுக்கும்போது இந்த நரம்பு மண்டலம் தூண்டப்படுவதாலும் தசை மண்டலம் தூண்டப்படுவதாலும் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, கழுத்தெலும்பு தேய்வு, அதே போல இந்த வலிப்பு நோய்கள், ஞாபக சக்தி குறைபாடு, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு எளிமையா வந்து நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில தீர்வு காணலாம். இப்போ ஒருத்தருக்கு பிரச்சனை இருக்குன்னா நாங்கள் நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது எந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க டயக்னோசிஸ் பண்றதுக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை வந்து நமக்கு பயன்படும். இப்போ சர்விக்கல்ல ஒன்றாவது நம்மள பாதிப்பு இருக்கா, ரெண்டாவது பாதிப்பு இருக்கா, மூணாவது பாதிப்பு இருக்கா, நாலு, அஞ்சா, ஆறா, ஏழான்னு கண்டுபிடிக்கலாம். அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து அழுத்தத்தை வந்து இது மாதிரி கொடுத்துக்கிட்டு போகும்போது எந்த பகுதியில் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிப்பதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டு நமக்கு உதவும். எந்த விதமான வலியும் இல்லை அப்படின்னா பிரச்சனைகளே இல்லை அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வீக்கங்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சொல்லிங் நிறைய இருக்கும். அதையும் வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கலாம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய கம்ப்ரஷன், நரம்பு அழுத்த முறை, அதே மாதிரி இந்த பிளட் வெசல்ஸ் அழுத்த முறை, இதனால வந்து நிறைய பார்த்தீங்கன்னா அடிக்கடி சில பேருக்கு கிடினஸ், மயக்கம் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். ஆக கழுத்து பகுதியில் ஏற்படும் எல்லா பிரச்சனைக்கும் நம்ம வந்து சர்விக்கல் பார்ட் என்று சொல்லக்கூடிய இந்த தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய முதல் பகுதியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அதுக்கு முழுமையாக தீர்வு காணலாம். இதுக்கு பல பொசிஷன்ல கொடுப்போம். அதாவது இந்த இடமே வந்து கவர் ஆகக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து இதுக்குள்ள த்ரீ ஃபிங்கர் கவர் ஆகுது, அப்படி வந்துடும் பார்ட். இந்த இடத்துல வந்துட்டு இந்த இடத்துல வந்து இந்த கவர் ஆகக்கூடிய பகுதியில் அழுத்தத்தை கொடுக்குறது. அதுல so many method type of the pressure இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வைக்கிறோமா அப்படியே கொண்டு போவோம். அப்படியே ப்ரெஷரை கொண்டு போகும்போது பெயின் எந்த இடத்துல இருக்க வலிகளை வைத்து தான் அந்த பாதிப்புடைய தன்மைகளை நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது, டயக்னோஸ் பண்றதுக்கு இந்த சிஸ்டம் பயன்படும். அப்ப வலி எந்த இடத்துல இருக்கு, சர்விக்கல் ஒன்னாவது பார்ட்ல இருக்கா, ரெண்டாவது பார்ட்ல இருக்கா, மூணுல இருக்கா, நாலுல இருக்கா, அஞ்சுல இருக்கா, ஆறுல இருக்கா கண்டுபிடிக்கலாம். அதை கண்டுபிடிச்சி அது எதோடைய கனெக்டட்ல உள்ளது. இப்போ திடீர்னு க கழுத்து வந்து ரொம்ப ஸ்டிஃப்னஸா இருக்குன்னா ஃபைவ் சிக்ஸ் செவனில் வந்து அது ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். அந்த மசில்ஸ் வந்து கம்ப்ரெஷன் இருக்கும், மசில்ஸ் ஸ்டிஃப்னஸ் இருக்கும், நெர்வ் சிஸ்டத்தில் கம்ப்ரெஷன் இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் அந்த பகுதியிலேயே நம்ம அழுத்தம் கொடுக்க கொடுக்க அது ரிலாக்ஸேஷன் ஏற்படும். ஆக கழுத்து பகுதியில் வலியோடு வரக்கூடிய பேஷண்ட்டுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி கொடுத்து அவங்க போகும்போது வலி இல்லாமல் போகலாம். ஆக நம்ம சிஸ்டம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு தொடர்ந்து இந்த சிகிச்சை முறையை கடைபிடிப்பது மூலம் முழுமையாக வந்து நிவாரணம் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு சின்ன குழந்தைகள் இந்த சிஸ்டத்தை பார்க்கறது, புக்கை படிக்க படிக்க அவங்களுக்கும் அந்த கழுத்து பகுதி பாதிக்கப்படுகிறது, ஏஜ்டு பீப்புள் பாதிக்கப்படுது. நிறைய பேர் வந்து suffer from so many type of suffering from various type of neck problem அதெல்லாம் வருது. இது எல்லாத்துக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட்ல ரிஃப்ளெக்ஸாலஜியில் இந்த பகுதியில் மட்டுமே நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய முறையில் ரிஃப்ளெக்ஸாலஜி மிக மோர் இம்பார்ட்டன்ட். அப்போ இந்த அழுத்தம் கொடுக்க டெக்னிக்கல் வந்து படிக்கிறவங்களுக்கு ப்ராப்பராக நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். எந்த பொசிஷனில் ஹரிஜாண்டல் பொசிஷனில் அழுத்தம் கொடுக்குறோமா, வெர்டிகல் பொசிஷனில் அழுத்தம் கொடுக்குமா, எப்படி டயக்னோசிஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம இந்த Renga reflexology treatment and training centre Chennai Anna நகரில் தெளிவான வந்து சொல்லித்தர்றோம். நம்ம சென்டர் வந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக கால் பாத அழுத்த முறை சிகிச்சை, Acupuncture, Varma கலைகள் ஆகிய பயிற்சியும் சிகிச்சையும் அளித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியில் எப்படி தீர்வு காணலாம், எப்படி வந்து அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கோம். இதே போல் ஒவ்வொரு நாளும் நிறைய நம்ம அஸ்ட்ரோ ரவி டிவியில் அறுநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போகுது. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யூடியூப் போயிட்டு nine triple four six four one zero six two number போட்டிங்கன்னா எல்லா வீடியோவும் வரும். ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு டிசீஸை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கோம். இப்போ கால் பாத சிகிச்சைன்னா என்ன, இது எப்படி பயன்படுது, இதில் கால் பகுதியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உள்ளுறுப்புகள் எப்படி தூண்டப்படுகிறது, நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நோய்கள் குணமாவதற்கும் இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான கால் பாத சிகிச்சை எப்படி நமக்கு பயன்படுது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு உறுப்புடைய செயல்பாடுகள், கால் பாதங்களை டயக்னோசிஸ் எப்படி பண்ணுறது, குழந்தைகளுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும், பெரியவர்களுக்கு எப்படி பண்ணணும், டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு எப்படி பண்ணணும், இல்லாதவங்களுக்கு எப்படி பண்ணணும், எவ்வளோ நாள் வந்து இந்த தெரப்பியை வந்து தொடர்ந்து எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். பொதுவாக ரிஃப்ளெக்ஸாலஜியை பொறுத்த வரைக்கும் ஆல் டிசீஸ், எல்லா டிசீஸுக்கும் இதை வந்து நம்ம பயன்படுத்தி நலம் பெறலாம். மேலும் ட்ரீட்மெண்ட் எடுக்க எடுப்பதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும் Doctor Ravichandran, Annanagar, Chennai, nine triple four six four one zero six two. நன்றி, வணக்கம்.